நான் பேச ஆரம்பித்த காலம் அப்படின்னா, இப்போ என்னுடைய தந்தையார் கோயிலில் போய் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை திருப்பாவை பேசுவார். அவருக்கு உடல் நலம் இல்லாதப்ப நான் போய் பேசுவேன். பேசிட்டு வந்த காலம், கல்லூரி பேராசிரியராக வந்த காலம். அப்போ அங்கேருந்த ஒரு குழுவினர், அவங்க மொத்தமாக கூட்டு வழிபாடு பண்ணுற குழுவினர் என்ன பண்ணாங்க, என்னை வந்து நம்ம ஒரு பக்கத்து ஊரில் போய் ஒரு வீட்டில் பேசணும், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, அந்த ஊர் பண்ணையார் பெரிய கோடீஸ்வரர். நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முதல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்ணையார் கோடீஸ்வரர். அவர் வீட்டில் ஒரு துக்க சம்பவம் நிகழ்ந்து போச்சு. அவருடைய மகள் தவறிட்டாங்க. இதனால் என்னன்னு கேட்டால், ஒரு மாதம் அவர் யார்ட்டையும் பேசுறதில்ல, சாப்பிட்றது கூட அதிகம் இல்லை. இதனால் என்ன நஷ்டம்னா, தர்ம காரியங்கள் நின்று போகுது, நல்ல செயல்கள் நின்று போகுது. அவரை போய் பார்க்க முடியல, பேச முடியல, மனங்கலங்கி போயிருக்கார். இப்போ நம்ம போடோங்க, நாங்கள் வா கூட்டு வழிபாடு பண்ணுவோம், நீங்கள் பேசணும். நல்லா கவனிச்சுக்கங்க. நான் இப்போ போய் சிரிக்க சிரிக்க பேசி அவரை குலுங்க குலுங்க சிரிக்க அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. நான் நான் போன உடனே பார்த்தேன், ஒரு படம் வச்சுருக்காங்க, பக்கத்தில் அவர் உட்கார்ந்துருக்கார், அது மாலை போட்டிருக்கார் அந்த படத்துக்கு. நான் இப்போ பேசணும், என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாற்பது வருஷத்துக்கு முதல்லையே அவருடைய பிள்ளைகள் வந்து மருத்துவம் படிச்சிருக்காங்க. மகன், மகள், மருமகன் எல்லாரும், மருமகள் எல்லாமே டாக்டர்ஸ். நாலு காரு வீட்டில். இதில் அவருடைய கடைசி பொண்ணு, அந்த கடைசி பொண்ணுக்கு வயசு வந்து பதினெட்டு வயசு, திருமணம் ஆகி ஆகணும். ஆனால் அது உடல் நலம் இல்லாத பிள்ளை. ஒரு நாள் எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க, எல்லா காரையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ இவரும் அந்த பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு திடீர்னு உடல் நலம் இல்லாமல் போய் ஃபிட்ஸ் வந்துருச்சு. இவர் கதறாரு, கத்துறாரு, வேலைக்காரங்களை கூப்பிட்றாரு, டெலிஃபோன் அப்போல்லாம் லேண்ட்லைன் தான், லேண்ட்லைன் இது பண்ணுறாரு, எதுவும் நடக்கலை. அப்படியே கண்ணு முன்னாடியே அந்த பிள்ளையினுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்போ ஃப்ரீஸ் ஆகிறார், உறைஞ்சு போகிறார். உறைஞ்சவர் யார்ட்டையும் பேசலை. என்ன தெரியுமா அவருக்கு, என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு அப்படி அப்படியே கல்லாயிட்டார். இப்போ தான் நான் பேசணும் போய்.
நான் நான் பேச ஆரம்பித்தேன். எங்கேருந்து எடுத்தேன்னா, எங்கள் அப்பாட்ட படித்த வில்லி பாரதத்தில் பதிமூணாம் நாள் போர் சருக்கத்தை எடுத்தேன். பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது, பதிமூணு நாள் போ போர் சருக்கம். அபிமன்யுனுடைய அந்த பெருமையை கூறுற பகுதி அதுதான். அந்த காலத்துலலாம் இந்த பதிமூணாம் நாள் போர் சருக்கத்தை மட்டும் தனியாக ஒரு ரெண்டு நாள் பேசலாங்க, அப்படி இருக்கும். அர்ஜுனனுடைய மகன் அவன், அவன் தான் அவங்க அம்மா வயிற்றுல இருந்தபோது கதை கேட்டவன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கதை கேட்டவன் சக்கர வீட்டுக்குள்ளே போக தெரியும், வர தெரியாது. அப்படி அவன் உள்ளே போன போது அவனை சுற்றி வளைச்சு அடிக்கிறாங்க. ஏறத்தாழ எல்லாரும் அதர்ம யுத்தம் புரிஞ்சது அன்னைக்கு ஒரு நாள் தாங்க. பீஷ்மர் பத்தாம் நாளே போய் படுத்துட்டார். யார் யார் சேர்ந்து அடிக்கிறாங்க தெரியுங்களா? துரோணர், கிருபர், அதே போல் மற்றும் இருக்கக்கூடிய துரியோதனன், துச்சாதனன், ஏன் கர்ணன், எல்லாருமா சேர்ந்து பத்தாம் நாள் போருக்கு வந்துட்டான் கர்ணன். அடி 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 அவன் ஒரு ஆள் அத்தனை பேருக்கும் பதில் சொல்கிற மாதிரி சண்டை போடுறான். எல்லாத்தையும் சண்டை போட்டு வீழ்த்திக்கிட்டு இருக்கப்ப அவனுடைய ஒவ்வொரு இதையும் அப்படியே வீழ்த்துறாங்க. தேர் போனது பறி போனது சிலை போனது சிறுவன். தேர் போனது பரின குதிரை, தேர் போனது பறி போனது சிலைன்னா வில்லு, சிலை போனது சிறுவன், எல்லாம் போச்சு. அப்படியே என்ன பண்ணுறான், தேர் சக்கரத்தை தூக்கி அடிக்கிறான். அந்த நேரத்தில் அவருடைய கைகளை வெட்டி வீழ்த்துறாங்க. அப்போ பார்த்து என்ன பண்ணா, சயத்ரதன்கிறவன் வேகமாக வந்து இதை வச்ச அடி, ஒரே அடியில் அந்த சின்ன பிள்ளைய அவனை ஒரே அடியில் வீழ்த்திட்டாங்க. வீழ்த்தினா விழுந்து கிடக்கிறான் அபிமன்யு. ஏன் அர்ஜுனன் வரல அப்படின்னா, அன்னைக்கு இது நடக்கும்னு தெரிஞ்சு அர்ஜுனனை கூப்பிட்டு போயிட்டார் கிருஷ்ணன். பாரத கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ விழுந்து கிடக்கக்கூடிய அவனுடைய உடலை பார்த்து கவிக்கூற்றாக வில்லிபுத்தூரார் ஒன்று சொல்கிறார். கவிக்கூற்றுன்னு என்ன தெரியுங்களா? பாடம் முடிஞ்ச உடனே டைரக்டர் பேசுவார், பார்த்துருக்கீங்களா? பாத்திரங்கள் பேசாத போது கவிஞன் பேசுவான். பாஞ்சாலி சபதத்தில் எந்த இடத்துல பாரதி பேசுவார் தெரியுமா? அவன் நாட்டை வச்சு ஆடுறப்ப கோவம் வந்து பேசுவாருங்க. கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போர் வீட்டை வைத்திலத்தல் போலும், ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் தேயம் வைத்தலந்தான் சீச்சி சிறிய செய்கை செய்தான். நாட்டு மாந்தரெல்லாம் தம்போல் நரர்கள் என்று கருதார். ஆட்டு மந்தையாம் என்று உலகை அரசர் எண்ணி விட்டார். காட்டு உண்மை நூல்கள் பலதாம் காட்டினார்களேனும் நாட்டு ராஜநீதி மனிதர் நன்கு செய்யவில்லை. ஓரம் செய்திடாமே உலகத் துயர்கள் கொண்டிடாமே, சோரம் செய்திடாமே பிறரை துயரில் ஆழ்த்திடாமே, ஊரையாளும் முறைமை உலகில் ஒரு புறத்தும் இல்லை. சாரமற்ற வார்த்தை மேலே சரிதை சொல்லுகின்றோம்னு கோபத்தில் கொந்தளிச்ச பாரதி திருப்பி கதைக்கு வந்துடுவாங்க. அந்த இடத்துல பாரதி பேசுவான். இங்கே வில்லிபுத்தூரார் பேசுகிறாருங்க. என்ன பேசுகிறார் தெரியுமா?
இந்த விழுந்து கிடக்கிறானே அபிமன்யு, இவங்க மாமா யார் தெரியுமா? உலகத்தையே காப்பாற்ற போறேன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா இவங்க மாமா. இவங்க அப்பா யார் தெரியுமா? வில்லுக்கு விசயன் என்று பெயர் பெற்ற அர்ஜுனன். இவங்க பெரியப்பா யார் தெரியுமா? ஆயிரம் யானை பலங்கொண்ட பீமன். இவங்க தாத்தா யார் தெரியுமா? இந்திரலோகத்துக்கு அதிபதி. அப்ப கடவுளே மாமாவாக இருந்தும், பீமன் பெரியப்பனாக இருந்தும், இந்திரன் தாத்தாவாக இருந்தும், அர்ஜுனனே தந்தையாக இருந்தும் கூட இங்கே ஒருவன் மரணமடைந்து கீழே கிடக்கிறான் என்று சொன்னால் உலகத்தில் விதி என்று ஒன்று இருக்கத்தானே செய்கிறது என்று அந்த பாட்டு தொடங்குங்க. மாயனாம் திருமாமன், தனஞ்சயனாம் திருத்தாதை, வானோர்க்கெல்லாம் நாயனாம் பிதாமகன், மற்ற ஒரு கோடி அன்பர்கள் நண்பாய் வந்தும் சேயனாம் அபிமன்யு செயத்திரதன் கைப்படுவான் செயற்கை வெவ்வேறு ஆயனால் அபிநயை வெல்லும் வகை யார் வல்லாரோ. இதாங்க பாட்டு. முதல்ல நான் பொருள் சொல்லிட்டேன். இதை அங்கே அமெரிக்காவில் பேசினேன். இதை ஏன் பேசுனேன் தெரியுமா? இதை இந்த பாட்டை நான் சொல்லி முடிச்சோடனே அந்த ஒரு மாதம் பேசாத அந்த பணக்காரர் என்ன பண்ணாருனாங்க, எந்திரிச்சு வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டாருங்க. கையை பிடிச்சிட்டு கண்ணீர் அப்படி வருது. தேம்பிக்கிட்டே சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன பாட்டை கேட்டேன், அன்னைக்கு நான் என்ன நினச்சேன் தெரியுமா? என் மகன் இருந்திருக்கலாமோ, என் மகன் இருந்திருக்கலாமோ, ஒரு கார் இருந்திருக்கலாமோ, ஒரு டாக்டர் இருந்திருக்கலாமோ, ஒரு மருந்து வாங்கி வச்சிருக்கலாமோ, இதெல்லாம் இல்லாததுனால தானே என் பிள்ளை போயிட்டா அப்படின்னு நினச்சிட்டாங்க. நான் இன்ன இத்தனை நாளாக யார்கிட்டையும் பேசாமல் இருந்தேன். ஆனால் அபிமன்யுக்கே அந்த கதிங்கிற போது என் பிள்ளை என்னங்க பெரிய ஆளாக போகுது என்று அந்த பேச முடியாத மனிதரை பேச வைத்த பாட்டு இலக்கியத்திலிருந்து வருகிறதுன்னு நான் சொல்லிட்டு அந்த என்கிட்ட கேள்வி கேட்டார்ல பதினஞ்சு லட்சம், அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இலக்கியத்தை படிப்பது சம்பாதிப்பதற்காக இல்லை, உயிருக்காக நீங்கள் படிக்கிறீர்கள், வாழ்க்கைக்காக. நீங்கள் படிக்கிறது எதுக்காக? ப்ரமோஷனுக்காகவா? இல்லை, உங்களுடைய உயிருக்காக. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்குன்னு சொன்னால் உயிர்க்காக படிக்கணும்.